திருநெல்வேலி லோக்சபா தொகுதியில் போட்டியிட ரஜினி மக்கள் மன்ற மாவட்ட துணை செயலாளர் தளபதி முருகன் வேட்புமனு தாக்கல் செய்தார்.
நான் 40 வருஷமா ரஜினிகாந்த் மன்றத்தில் மாவட்ட துணைச் செயலாளராக பணியாற்றினேன். எங்கள் தலைவர் அரசியலுக்கு வராத காரணத்தால் நாங்கள் இப்போது ஒரு சிலர் 40 தொகுதியில் ஒரு சில வேட்பாளரை நிப்பாட்டி இருக்கிறோம். நான் திருநெல்வேலி தொகுதியில் நிற்கிறேன். ஆனால் தலைவருடைய ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பாக கிடைக்க வேண்டும். என்னை கூப்பிட்டு, என்னை அதிவிரைவில் கூப்பிட்டு என்னை ஆசீர்வாதம் பண்ணால் அதே ஒன்று போதும். அவர்கிட்ட பணமோ எதுவுமே எதிர்பார்க்கவில்லை. அவர் அன்புக்குத்தான் நாங்கள் 40 வருஷம் உழைச்சோம், நற்பணிகளை செஞ்சோம். இப்பவும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நல்லது செஞ்சோம். அதனால் எங்களுக்கு என்ன செய்யணுமோ தலைவரால் ஆசீர்வாதம், வேற இல்லை. எந்த கட்சிக்கும் வாய் திறக்காம இருந்தால் நான் நிச்சயம் திருநெல்வேலி தொகுதியில் வெற்றி பெறுவேன். இது என்னுடைய ரஜினிகாந்துக்கு சமர்ப்பணம். நான் வெற்றி பெற்றால் எந்த கட்சிக்கு போவேன்னு தெரியாது. ஆனால் கட்சிக்காக இல்லை, நான் சுய சமூக ஆர்வலர். எனக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு. அது திருநெல்வேலி மாவட்டத்தில் நான் 40 வருஷம் உழைச்சிருக்கேன். அந்த உழைப்புக்கு நிச்சயம் வெற்றி உறுதி என்று நம்புகிறேன். வாழ்க தலைவர். பிரச்சாரம் வர திருநெல்வேலி ஷூட்டிங் வந்தா என் முகத்தை பார்த்துட்டு போனா போதும்.